Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஓகே, இந்த லாஸ்ட் ஒரு 2 to 3 days வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக நம்ம வந்து நிறைய பேசிட்டோம். ஓகேங்களா? ஸோ பிளானருக்காகவும் சரி, நோட்டிஃபிகேஷனுக்காகவும் சரி, ஸோ நிறைய பேசிட்டோம். ஸோ அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நியூ எனர்ஜியோட, நியூ எஃபர்ட்டோட, ஒரு புதிய புத்துணர்ச்சியாக நீங்கள் உங்களோட ஸ்டடீஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிளானரு, நோட்டிஃபிகேஷன் இது சம்மந்தமாக எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரியல. ஸோ இதனுடைய அடிப்படையில் நம்ம வந்து படிக்க முடியுமா அப்படின்னா பார்த்துக்கலாம். ஓகேங்களா? படித்து தான் ஆகணும். ஏன்னா இந்த டிசம்பர் முடிகிற வரைக்கும் நமக்கான ஒரு டே வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது. ஓகேங்களா? நம்மளுடைய உரிமைக்காக, நம்ம ரைட்ஸ்க்காக நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு 2 to 3 days நம்ம வந்து குரல் கொடுத்துட்டோம். ஸோ கண்டிப்பாக அது வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பில் போய் சேர்ந்துருக்கும். ஸோ எதிர்ப்புகள் நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ இது மூலமாக வந்து கண்டிப்பாக ஒரு ரீஃபார்ம்ஸ், அதாவது சீர்திருத்தங்கள் வந்து கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி தரப்பில் வந்து எடுப்பாங்கன்னு நம்ம நம்புவோம். ஸோ அதே மாதிரி இந்த டிசம்பர் 31க்குள்ளே நமக்கு வந்து பிளானர் வருதான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஆனால் டிசம்பர் 31க்கே வந்து பார்த்தோன்னா இன்னும் சாலிடாக ஒரு 10 டேஸ் கிட்டே இருக்குது. ஸோ இந்த 10 டேஸ் வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த 10 டேஸில் நம்ம கொஞ்சம் ஏதாவது படிச்சுட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் பிளானர் வரட்டும். இந்த டிசம்பர் 31 வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஏன்னா இந்த டிசம்பருக்கு அப்புறம் வந்து அடுத்த இயர் வந்துடும். ஸோ அடுத்த இயர் வரும்போது பிளானரே எது இல்லை, அடுத்த இயரே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வேறு ஒரு வகையில் தான் வந்து நம்ம வந்து அது டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து கேட்டு வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அவங்களுக்கான ஒரு டேங்கிறது இந்த டிசம்பர் 31 வரைக்கும் தான். ஏன்னா அடுத்து வரும்போது நமக்கு வந்து 2024 அப்படிங்கிற அந்த இயருக்கு போயிடும். ஸோ அப்போ வந்து 2024 என்ன கால அட்டவணைன்னு எனக்கு கொடுக்கல அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து கேள்வி கேட்கலாம், நம்ம ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. 31 அன்னைக்கு வரல அப்படின்னா அடுத்த நாள் நியூ இயர் அன்னைக்கு ட்விட்டரில் இந்த குரூப் 4 சம்மந்தமாகவும் பிளானர் சம்மந்தமாகவும் நம்ம அன்னைக்கு ஒரு நாள் கண்டிப்பாக அது ட்ரெண்ட் ஆகிடும். ட்விட்டரில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிடும். ஸோ அது ட்ரெண்ட் ஆகிறதுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட்டோடு நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம கைட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே அடுத்து எப்போ எக்ஸாம் என்ன ஏதுன்னு தெரியாமல் அது பயணிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஓகே இந்த 31க்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற ஒரு ஹோப் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அடுத்த வருஷம் வந்துடும்ல. அப்போ அடுத்த வருஷம் அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடியே விட்டால் தான் அந்த ஆண்டு அறிக்கைங்கிறது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த 10 டேஸ் வந்து யாரும் எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆக வேணாம். கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே குரல் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய அறிவிப்பு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்பப்போ நம்ம அது சம்மந்தமாக நம்ம வந்து பேசலாம். ஸோ எல்லாருமே வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இந்த 2 டேஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் மைண்டு வந்து டிஎன்பிஎஸ்சி மேலே இருக்கிற ஒரு அதிருப்தியில் வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீல் கூட உங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்படி தான் இருக்கும். ஒரு போராட்டம் அப்படின்னாலே அது அப்படி தான். ஒரு நமக்கான ரைட்ஸ், நமக்கான உரிமைக்காக நம்ம போராடும் போது நம்ம கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வேறு வழி கிடையாது. நம்ம நல்லா படிக்கிறோம், மார்க் வாங்குகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ப்ராசஸுக்கும் நமக்கு வந்து உரிமை கொடுத்து தான் ஆகணும், குரல் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அது சரியாக நடக்கலை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில்.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ நேற்று கூட நம்ம வீடியோ பதிவில் வந்து போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஒரு ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணும்போது அது ஏன் ஃபைனல் ஆன்சர் கீ வந்து ரிசல்ட்டுக்கு அப்புறம் டிலே பண்ணுறீங்க, அது முன்னாடியே கொடுங்க, அதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து தப்பு இல்லாமல் எடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து அவங்க சரிப்படுத்துவாங்க. ஏன்னா அதனால் பாதிக்கப்படுறது என்னமோ வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான். சரிங்களா? ஸோ அதனால் வந்து அதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணி கமெண்ட்லாம் பண்ணிருந்தீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அடுத்து நம்ம இந்த டிசம்பர் 31, இப்போ என்ன நமக்கு வந்து டிசம்பர் வந்து பார்த்தோன்னா 19 19. ஸோ 31 வரைக்கும் நம்ம எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் நம்ம பாட்டு தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கலாம். அகைன் வந்து 31 வரல அப்படின்னா அடுத்த நாள் கண்டிப்பாக இது சம்மந்தமாக நம்ம பேசியே ஆகணும். அந்த ட்விட்டரில் ஒரு ஹேஷ்டேக்கை வந்து க்ரியேட் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், நம்ம ஆட்டோமேட்டிக்காக ட்ரெண்ட் பண்ணி விட்டுலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன தான் நம்ம வந்து இப்போ நம்ம இன்றைக்கி கூட நம்ம அதை பண்ணலாம். ஆனால் அவங்க 31 வரைக்கும் அதுக்கான டைம் எடுத்திருந்தாங்க அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அடுத்த ஆண்டு அறிக்கை வந்து இந்த வருஷத்தில் விடணும், அதான் டிசம்பர் 15க்குள்ளேயே விடணும் ஆக்சுவலாக. ஓகே, ஏன்னா அதை அப்படின்னு அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு ஜியோவில் கூட வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பிஃபோர் டிசம்பர் 15க்குள்ளே அது வந்து கம்பல்சரி வந்து வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரி. பட் அந்த இது பண்ணாதனால தான் நம்ம டிசம்பர் 15 அன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோன்னா வீடியோ பதிவு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ ஓகே, இப்போ பார்க்கலாம், டிசம்பர் 31 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அது வரைக்கும் நம்மளுடைய டைம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். நம்மளுடைய மைண்டு எதுவுமே வந்து ஒரு நெகட்டிவ்க்குள்ளே கொண்டு போக வைக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, ஏன்னா நமக்கு பிளானர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன ஒரு பயம் வந்துடக்கூடாது. ஓகே, பிளானர் வந்துருச்சு, எக்ஸாம் எப்போன்னு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் பயணிக்கிறதுல வந்து நமக்கு வந்து ஒரு பயம் வந்துடக்கூடாது. அதுக்காக ஒரு 10 டேஸ் வந்து நம்ம ஓகே ஒரு புத்துணர்ச்சியாக எடுத்து நம்ம ஏதாவது வந்து படிச்சுட்டு இருக்கலாம், நம்ம ஆல்ரெடி படித்ததை ரிவிஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து 50 டேஸ் பிளான் வந்து பார்த்தோன்னா நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அது அப்படிங்கிருந்து அப்படியே ஒன்று ஒன்று அது சம்மந்தமாக நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிப்போம். லைவ் டெஸ்ட்லேருந்து உங்களுக்கு தேவையான வீடியோஸ், எக்ஸ்ப்ளனேஷன், மேக்ஸ் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நான் புரியுதுங்களா? புது எனர்ஜி, புது எஃபர்ட், புதிய புத்துணர்ச்சியோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா நம்ம எதுக்குமே வந்து ஓகே அது வர்றப்போ வரட்டும், எக்ஸாம் நடக்கிறப்ப நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தோம். இப்போ எல்லாத்துக்கும் நம்ம வந்து பார்த்தோன்னா மாணவர்களே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து எதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. அடுத்த வருஷம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு குரூப் 4 எக்ஸாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், அதில் மட்டும் மாற்றமே கிடையாது. நம்ம பிளானர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் எந்த மாதிரி நீங்கள் வந்து பயணிக்கலாம் அப்படிங்கிறது நான் கிளியராக ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து சார் நான் வந்து இப்போ குரூப் 4ல் நான் பாஸ் பண்ணணும், அப்போ பாஸ் பண்ணணுன்னா இப்போ ஒரு 180 கொஸ்டின்ஸுக்கு மேலே நான் எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நினைக்கிறாங்க. ஓகேங்களா? எல்லாருக்குமே அந்த தாட் இருக்கும், 170 180க்கு மேலே நான் எடுக்கணும் சார், 200க்கு வந்து எடுக்கணும். ஸோ அப்போ நான் என்ன படிச்சிருந்தா எப்படி படிச்சிருந்தா அதை என்னால் எடுக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ பதிவு நான் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுறேன். ஒரு டீட்டெயில்டாக ஒரு குரூப் 4ல் நான் பாஸ் பண்ணணும், நான் இதெல்லாம் படிச்சிருந்தால் நான் பாஸ் ஆகிடுவேன், 170க்கு மேலே 180 கிட்ட நான் நெருங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னா எந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கணும், எதெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது நான் ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பதிவு போடுறேன். அது வந்து புதுசாக படிக்க வரவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் சரி, ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இன்னும் என்ன படிக்க வேண்டியது இருக்குது, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன படிச்சிருக்கோம், இல்லை நம்ம புதுசாக வரவங்க எதெல்லாம் நம்ம படித்தா அந்த மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நான் ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பதிவு நான் வந்து பார்த்தோன்னா டிஜிட்டல் போர்டில் வந்து நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அந்த ஹை மார்க் எடுத்து நல்ல ஒரு ரேங்க்லேயே நீங்கள் வந்து போகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஓகேங்களா? தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு 170க்கு மேலே எடுக்கணும் அப்படின்னா நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும், எது எது அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும், எதெல்லாம் மேலோட்டமாக படிக்கணும், எது இன்டெப்த்தாக படிக்கணும், எப்படி ரிவிஷன் பண்ணியிருக்கணும், எல்லாமே நான் வந்து டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இன்றைக்கான டே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பிலீவ் பண்ணீங்களோ இல்லையோ, நான் ரொம்ப அதிகமாக வந்து பார்த்தோன்னா பிலீவ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவீங்கல்ல. ஸோ எந்த மைண்டு எங்கேயுமே வந்து பார்த்தோன்னா கொண்டு போக வேணாம். ஓகேங்களா? நம்ம கேட்குறது கேட்டாச்சு, எல்லாமே நம்ம வந்து பார்த்தோன்னா பண்ணியாச்சு. அதாவது அதுக்கப்புறம் அங்கங்கே நடக்கிறது வந்து பார்த்தோன்னா அப்பப்போ நம்ம குரல் கொடுத்துட்டு நம்ம வந்து பயணிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நாளிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அதான் நான் போட்டிருக்கேன், நியூ எனர்ஜி நியூ எஃபர்ட், புதிய புத்துணர்ச்சியோடு ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டீச்சிங் வீடியோலேருந்து ஒன்று ஒன்று நம்ம அதுக்கு அடுத்து கொடுத்து ஆரம்பிச்சிருவோம். ஸோ அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம். அதான் சொல்கிறேன்ல, படிக்கிறதுல உங்களுடைய பொறுப்பு. ஓகேங்களா? படிக்கிறது, அதை ரிவிஷன் பண்ணுறது, அதை பக்காவாக முடிக்கிறது, இதில் அது இதெல்லாமே உங்களோட பொறுப்பு. ஓகேங்களா? மற்றபடி இந்த டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன், இல்லை டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான ஒரு முரண்பாடுகள், issue, whatever it is, அது எல்லாமே வந்து நாங்கள் பொறுப்பெடுத்து உங்களுக்காக நாங்கள் உங்கள் சார்பாக நாங்கள் உங்களுடைய மனசில் என்ன இது ஒலிக்குதோ, உங்கள் மனசில் என்னெல்லாம் வந்து தோணுதோ, உங்கள் ஆதங்கம் என்னவோ அதை நாங்கள் எங்கள் குரல் வாயிலாக வந்து பார்த்தோன்னா நாங்கள் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுவோம். நீங்கள் வந்து அதை பற்றி ஒரே பண்ண வேணாம். புரியுதுங்களா? ஸோ அது நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் படிக்கிறதுல ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களோட சப்போர்ட் எப்பப்பெல்லாம் நீடாக இருக்கோ கண்டிப்பாக அது வந்து நாங்கள் கொடுத்தா போதுமானது. மீதி எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லதாகவே நடக்கும். சரிங்களா? ஸோ அதனால் பயந்துக்காதீங்க, எதுனாலும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? பயப்படாமல் ரிலாக்ஸாக என்ன தாங்க என்னங்க, அதாவது எப்படிங்க, நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு பிள்ளை வந்து சொல் பேச்சு கேட்கும், ஒரு பிள்ளை ரொம்ப அடம் பண்ணும், சொல் பேச்சே கேட்காது. அதுக்காக நம்ம பிள்ளையை போயிட்டு எனக்கு பிள்ளையை வேணாம்னு நம்ம சொல்லிட முடியுமா? ஸோ அந்த பிள்ளையை திருத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம். இல்லையா அதை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வரதுன்னு பார்ப்போம். இல்லை சொல்லி சொல்லி நல்ல பழக்கத்தை சொல்லி சொல்லி மாற்றுவோம். இல்லை பிள்ளைங்களே வளர வளர வந்து மாறுவாங்க. ஸோ அப்படிங்கும்போது அந்த பிள்ளையை நம்ம வெறுக்க மாட்டோம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முரண்பாடுகள் அது இதுன்னு இருந்தாலுமே, ஒரு வெறுப்பு வந்தாலுமே, பட் அதை நம்ம வந்து முழுசாக வெறுத்துட்டு ஐயோ எனக்கு டிஎன்பிஎஸ்சியே வேணாம்னு தூக்கி போட்டுட்டுலாம் போக வேணாம். ஓகேங்களா? அடித்தாலும் பிடிச்சாலும் அது நம்ம டிஎன்பிஎஸ்சி தான். ஓகேங்களா? அதுதான் நமக்கு கடைசியாக வேலை வாங்கி கொடுக்க போகுது. ஓகேங்களா? அதனால் தப்பு நடக்குதுன்னா கேட்கலாம், திருத்தலாம், இல்லை அவங்களே திருந்துவாங்க, இல்லை அவங்களே மாற்றிப்பாங்க, எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரிகள் அவங்க பண்ணின ஒரு விஷயங்கள், அதாவது ஆமாம் இருக்கிற விஷயத்தை அப்படியே கொண்டு போகலாம் அப்படிங்கிறது கொண்டு போயிருப்பாங்க. இனி வரக்கூடியவங்க வந்து அதை சேஞ்ச் பண்ணலாம், ஒரு ரீஃபார்ம் பண்ணி ஒரு நல்ல ஒரு சீர்திருத்தங்கள் பண்ணி, ஓகே, ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி கூட பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லாமே கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கலாம், நல்லதாகவே நடக்கும். கூட நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கோம், நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. இப்போவும் சொல்கிறோம், கூட நாங்கள் இருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க, படிக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.